அனுதினமும் வேதத்தை நேசிப்போம். இன்றைய தலைப்பு வேதத்தின் தீர்க்கதரிசனமும் உலகத்தின் நிகழ்வுகளும். இப்போ இந்த உலகத்தில் நாம் அதிசயமாக பார்த்துட்ருக்க ஒரு விஷயம் என்னன்னாக்கா ஏஐ என்கின்ற ரோபோ. இந்த ரோபோ மூலயமா நம்ம அநேக காரியங்களை ஈஸியாக செயல்படுத்திக்கலாம்னு நினைக்கிறோம். ஆனால் இதற்கு பின்வரும் விளைவுகள் இன்னதென்று வேதம் சொல்லுகிறது. மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்று பதினைந்து. நாம் கடைசி காலத்தில் இருக்கிறோங்க. இந்த கடைசி காலத்தில் எல்லாம் ஒரே நாடாக மாறும், ஒரே மொழியாக மாறும். அப்பொழுது இந்த ரோபோக்கள் எல்லாம் நம்மை கொலை செய்யத்தக்கதாகவும் மாறுகிறதா இருக்கிறது. அதனால் இனி காலம் செல்லாது. நீங்கள் கவனத்துடன் இருந்து வேதத்தை கைக்கொண்டு அதன்படி நடந்தால் பரிசுத்தரான இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென்.